இதுவரை அரசு கல்லூரிகளிலே படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுக்கப்பட்டுவிட்டது. இப்போது புதிதாக அனைத்து மாணவிகளுக்கும் தனியார் கல்லூரியில் படிக்கிற மாணவிகளுக்கும் தர வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு அது உங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. உலகம் உங்கள் கையில் என்பதை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திருச்சியிலே எவ்வளவு பேர்களுக்கு எவ்வளவு மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை விவரத்தை முழுமையாக சொன்னார். பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் இதில் ஏற்படுகின்ற நன்மை, உங்களுடைய எதிர்காலம் எப்படி அமையும் என்பதை பற்றியெல்லாம் சொன்னார்கள். மீண்டும் அதையே உங்களிடம் நாங்கள் உரையாற்ற வேண்டும் என்று இல்லை. எனவே நீங்கள் வருங்காலத்தில் நிர்ணயிக்கக்கூடிய, குடும்பத்தை நிர்ணயிக்கக்கூடிய, குடும்பத்தில் இருக்கிற தாய் தந்தரை எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று ஓரளவுக்கு அவர்களுக்கு சொல்லித் தருகிற இடையில இருக்கிற உங்களிடம் சில இந்த ஆட்சியை பற்றி நான் முதல்வர் அவர்கள் திருச்சி மாவட்டத்தில் ஏற்படுத்தியிருக்கிற நல்ல காரியங்கள் இந்த ஐந்தாண்டு காலத்தில் என்று சொன்னால் அது இந்த ஆட்சிக்கும் நம்முடைய முதல்வருக்கும் அவர் மீது இருக்கிற மரியாதை மேலும் உயரும், மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு அரசியல் கூட்டமாக அல்ல, அரசு சார்பாக செய்யப்பட்டிருக்கிற சில திட்டங்களை உங்களிடம் சொன்னால் அது சரியாக இருக்கும் என்று கருதுகிறேன். மடிக்கணினியை பற்றியே பேசுவதை காட்டிலும் இந்த அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நம்முடைய திருச்சி மாவட்டத்திற்கு மட்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் கோடி வளர்ச்சி திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் தந்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இந்த திருச்சியினுடைய வளர்ச்சி என்பது ஒவ்வொரு இடத்திலும் போக்குவரத்து வசதி இருக்கிற போது அது அந்த நகரம் தன்னிச்சையாக வளரும். நீங்கள் மதுரையை பார்க்கலாம், மற்ற இடங்களிலே கோயம்பேடு என்றெல்லாம் பார்க்கலாம். புதிய கல்லூரி, புதிய பேருந்து நிலையங்கள் கட்டுகிற போது, புதிய மார்க்கெட்டுகள் அமைக்கின்ற போது, புதிய கனரக வாகனங்கள் நிறுத்துகின்ற இடம் அமைக்கின்ற போது வியாபாரங்கள் பெருக, பொதுமக்கள் வந்து செல்ல வசதியாக இடங்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் செலவிலே அதை திருச்சிக்கு தந்திருக்கிறார்கள். அதை தாண்டியும் நீங்கள்லாம் கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் கிட்டத்தட்ட பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக பெரிய நூலக கட்டிடம் முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக செலவு செய்து நகரின் மையப்பகுதியிலேயே அது அமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தால் சென்னையிலே அண்ணா பெயரில் நூலகம், கோவையிலே பெரியார் பெயரில் நூலகம், திருச்சியிலே காமராஜர் அவர்களுடைய பெயரில் நூலகம் என்று கிட்டத்தட்ட நூலகத்துக்கே ஆயிரம் கோடிக்கு மேலாக நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி கல்லூரிகள் என்று அரசு கல்லூரிகள் ஒரு காலத்தில் நாங்கள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று கேட்டபோது பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் மூலமாக உறுப்பு கல்லூரி வேண்டுமானால் ஆரம்பித்துக் கொள்ளுங்கள், அதற்காக பணம் கட்டுங்கள் என்று சொல்லி உறுப்பு கல்லூரிகள் தான் ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அரசு கல்லூரியாக அது மாற்றப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய திருச்சியில் இருக்கிற ஒம்பது சட்டமன்ற தொகுதியில் ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதி மணச்சநல்லூரை தவிர அனைத்து இடங்களிலும் புதிதாக நம்முடைய ஏற்கனவே இருந்ததை போக மீதம் இருக்கிற இடங்கள்லாம் புதிய கல்லூரிகளை உருவாக்கி தந்து விட்டார்.
கலைஞருடைய காலத்தில் தான் அனைத்து பள்ளிகளும் தரம் உயர்த்தப்பட்டது. தொடர்ந்து அந்த பள்ளியை புதிய கட்டிடங்களாக இப்போது கட்டி கொண்டிருக்கிறார்கள். எனவே கல்வித்துறையை பொறுத்தளவு, அதே போல் சாலைகளை பொறுத்தளவு மிகப்பெரிய அளவிலே திருச்சியில் அனைத்து சாலைகளும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. புதிய சுற்றுச்சாலை அமைப்பதற்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் எலிவேட்டட் ஹைவே போடுவதற்குரிய அந்த அந்த பணியும் தீவிரமாக டீட்டெயில் டிபிசி போடப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு பக்கம் போக்குவரத்து, ஒரு பக்கம் பள்ளிக்கூடம் வசதிகள், கல்லூரி வசதிகள், படிப்பதற்கு வசதிகள், அடிப்படை வசதிகள் என்று சொன்னாலும் கூட வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இன்றைக்கு ஐடி பார்க் ஒன்று புதிதாக திருச்சியிலே தொடங்கி அதுவும் முந்நூறு நானூறு கோடி ரூபாய் செலவிலே ஐயாயிரம் பேர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவதை போல் அதையும் தலைவர் அவர்கள் மாண்பு தமிழக முதல்வர் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதையும் தாண்டி மணப்பாறையில் இருக்கிற சிப்காட் வளாகத்திலே புதிய நிறுவனமாக ஜாஃபி நிறுவனம், நமது செல்போனுக்கு உதிரி பாகங்கள் தயாரிக்கிற நிறுவனம், அதையெல்லாம் ஒப்பந்தமெல்லாம் கிட்ட நெருங்கி முடிந்தபோது அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் புதிதாக ஐம்பது சதவீதம் வரி என்று போட்ட பிறகு, இது கூட எனக்கு தெரியாது, நேற்று நான் தொழில்துறை அமைச்சரை கேட்டேன், ஏன் திருச்சியில் அது நீங்கள் ஆரம்பிக்கவில்லை என்று. அந்த வரியினுடைய பிரச்சனைகளால் அந்த கொஞ்சம் தாமதமாகி கொண்டிருக்கிறது, விரைவிலே ஒரு நல்ல முடிவு எட்டும் என்கிற போது அங்கும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு மேலாக அந்த வேலைவாய்ப்பை உருவாக்குகிற பணியை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் கல்வி, ஒரு பக்கம் வேலைவாய்ப்பு, ஒரு பக்கம் அடிப்படை வசதிகள், ஒரு பக்கம் நீங்கள் கல்வியை மேம்படுத்துவதற்காக அடைந்த அனைத்து விஷயங்களை, நூலகங்கள் போன்ற விஷயங்கள், கல்லூரியிலே புதிய கட்டிடங்கள், அதே மாதிரி மேல்நிலைப் பள்ளியிலே புதிய கட்டிடங்கள், புதிதாக ஓராசிரியர் பள்ளியிலிருந்து உயர்த்த அந்த பள்ளியினுடைய உயர்வு என்றெல்லாம் தொடர்ந்து என்ன தேவையோ அதை திருச்சிக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கிற குழு வருகிறது. அந்த குழுவிலே திருச்சியிலே மேலும் பல காரியங்களை செய்வதற்குரிய அந்த முன்னெடுப்புகளை நாம் செய்ய வேண்டும். தடுப்பணைகள் போன்றது, குடிநீர் வசதிகளை அதிகப்படுத்துவது போன்றது. அடுத்தது திருச்சியில் இருக்கிற ஒம்பது சட்டமன்ற தொகுதியிலும் ஒவ்வொரு தொகுதியிலும் இருநூறு கோடி முந்நூறு கோடி என்று பாதுகாக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தை இப்போதே நம்முடைய முதலமைச்சர் செய்து தந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், கல்லூரியில் படிக்கிற மாணவ மாணவிகள், நீங்கள் லேப்டாப் வாங்க போகிறீர்கள், இந்த அரசு சார்பாக உங்களுக்கு அந்த திட்டங்கள் வரப்போகிறது. நாங்கள்லாம் தேர்தல் இப்போது எப்படி உங்களுக்கு பத்து மாதம் கழித்து ஒரு தேர்வு வருகிறதோ அது மாதிரி எங்களுக்கு ஐந்து வருடம் முடிந்து ஒரு தேர்வு வரப்போகிற காலம். சரி, நீங்கள்லாம் ஓட்டு போட்டு என்ன பண்ணிட்டீங்க, நீங்கள் திருப்பி ஓட்டு கேட்க வருவீங்களே அப்படின்லாம் யாரும் நினச்சிடக்கூடாது. இது உங்கள் மூலமாக பெற்றோர்களுக்கு போய் சேரும் என்ற காரணத்தினால் பெற்றோர்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்தோடு நான் சொல்கிறேன். தேர்ந்தெடுத்த நம்முடைய முதலமைச்சரை பொறுத்தளவு திருச்சிக்கென்று தனியாக அருமையான திட்டங்களை எல்லாம் தந்திருக்கிற முதலமைச்சர் அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும். இந்த ஆட்சிக்கு ஒரு நல்ல பெயர் வர வேண்டும், தளபதிக்கு ஒரு நல்ல பெயர் வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் ஒரு சிறிய அறிமுகமாக இந்த ஆட்சியின் சார்பாக செய்யப்பட்டிருக்கிற சாதனைகள் உங்களிடம் சொல்லியிருக்கிறேன். எனவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள். இப்போ ஒவ்வொருவருமே அவரவருடைய பகுதியிலே பல காரியங்களை இப்போது கூட அமைச்சர் வருகிற போதே சொன்னார், என்னுடைய என்னுடைய தொகுதியிலே நான் செய்து முடித்த காரியத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கிவிட்டு வருகிற போது பத்து நிமிடம் தாமதமாகிவிட்டது என்று சொன்னார். எங்களுக்கு எங்களுடைய எந்த பணியாக இருந்தாலும் அதை மக்களிடம் கொண்டு செல்வதுதான் எங்களுடைய முதல் குறிக்கோளாக இருக்கும் என்பதையும் தெரிவித்து, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே வந்து பார்த்தால் அவர் ஏற்கனவே இருந்த மாவட்ட தலைவரோடு இன்றைக்கு அனைத்து ஏழை எளிய மக்களுக்கும் பட்டாக்களை வழங்கியிருக்கிறோம். மீண்டும் இப்போது வழங்க இருக்கிறோம். புதிய ப பட்டாக்கள் வழங்குவது மட்டுமல்ல, அதற்கான வீடுகளை கட்டித்தந்து அது ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் வீடுகள் என்று ஐந்து எட்டு ஆண்டுகளில் பத்து லட்சம் வீடுகள் கட்டுவது என்று அந்த பணியும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிராமத்திலே எந்த புகழ் இருந்தாலும் எந்த காரியங்கள் இருந்தாலும் அது முதலமைச்சர் அவருக்கு தான் சேரும். அதில் ஏதாவது தவறு என்று இருந்தால்தான் எங்களை சேருமே தவிர இந்த ஆட்சியை பொறுத்தவரை உங்களுக்காக, குறிப்பாக மகளிருக்காக, குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் கல்லூரியிலே மேல் படிப்பு இடையிலே நிற்காமல் படிப்பதற்காக அனைத்து திட்டங்களையும் தந்திருக்கிற முதல்வருக்கு உங்களுடைய ஆதரவு என்றும் இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு அமைகிறார்.